ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம். எஸ் எஸ், நன்றி ஆண்டவரே. அப்படியே கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி நாங்கள் ஜெப இருக்கிற வேளையில இந்த நேரத்தில் நாங்கள் அங்கே கொரிந்தியருக்கு எழுதப்பட்ட நிருபத்தை நாங்கள் வாசிக்க கேட்க போகிறோம். ஆகவே நாங்கள் யாவரும் இந்த வார்த்தைக்கு செவி கொடுத்து எங்கள் சிந்தைகளை ஒருமனப்படுத்தி ஆண்டவருடைய நாமத்தை மாத்திரம் நாங்கள் நோக்கி பார்ப்போம்.
நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன்.
நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன்.
என்னவெனில், கர்த்தராகிய இயேசு தாம் காட்டிக் கொடுக்கப்பட்ட அந்த ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து,
என்னவெனில், கர்த்தராய் இயேசு தாம் காட்டிக் கொடுக்கப்பட்ட அந்த ராத்திரியில் அப்பத்தை எடுத்து அப்படியே ஜெபசித்தோடு இருப்போம். எங்களை கிருபையாய் நேசித்து வழி நடத்துகிற நல்ல ஆண்டவரே, வானம் உம்முடைய சிங்காசனம், பூமி உம்முடைய பாதபடி ராஜா. இந்த நாட்களிலும் சுவாமி என்னுடைய கரத்தில் இருக்கிற இந்த அப்பத்தை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். சுவாமி, இன்றைக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக நீர் எங்களுக்காக மரித்ததை நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம்முடைய சரீரம் விற்கப்பட்டதை நாங்கள் நம்புகிறோம். அதற்கு ஏதுவாய் கர்த்தாவே இந்த அப்பத்தை உம்முடைய சரீரமாய் நாங்கள் நினைவு கூறுகிறோம் ராஜா. இதை நீர் ஆசீர்வதிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அந்த விசுவாசத்தோடு நாங்கள் உட்கொள்வதற்கு எங்களை தைரியப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிட்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார்.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென்.
போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தப்படியே பாத்திரத்தையும் எடுத்து,
எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இது எனக்கு முன்பதாய் வைக்கப்பட்டிருக்கிற இந்த பாத்திரத்தில் இருக்கிற பானத்தை உங்களுடைய கரத்திலே தருகிறேன். கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய விலையேற பெற்ற ரத்தத்தை எங்களுக்காக சிந்தினீர், அடிக்கப்பட்டு சுவாமி அந்த ரத்தமாய் நினைவு கூறுகிறோம். ஆண்டவரே, இதை நீர் ஆசீர்வதியும். நாங்கள் சுத்த இருதயத்தோடு பானம் பண்ண கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே.
இந்த பாத்திரம் என் இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையாய் இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார்.
எஸ். ஆமென்.
ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள்.
ஆமென்.
இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகின்றானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாயிருப்பான்.
ஆமென்.
எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்து அறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன்.
ஆமென்.
என்னத்தினாலெனில் அபாத்திரமாய் போஜன பானம் பண்ணுகின்றவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜன பானம் பண்ணுகின்றான்.
எஸ்.
இது நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவர்களுமாய் இருக்கிறீர்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள்.
அநேகர் நித்திரையும் அடைந்தார்.
நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும்.
நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படுவோம்.
இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஆராய்ந்து கொள்வோம். நான் ஆண்டவரோடு மற்றவர்களை பார்க்கிறதை பார்க்கிலும் நான் ஆண்டவரோடு ஒப்புரவாக, மற்றவர்களோடு சமாதானமாக, மற்றவர்களை நேசிக்கிறவர்களாக எங்களுடைய வாழ்வில் காணப்படுகிறதா எங்களை நாங்கள் ஆராய்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஒரு வேளையில நாங்கள் மற்றவர்களை பார்க்கிற பொழுது பிரைஸ் லார்ட் சொல்லுவோம், ஆனால் போனதன் பின்பதாய் அவரை குறித்து ஒரு தவறான வார்த்தைகளை பேசுகிற ஒரு சூழ்நிலைக்குள்ளே நாங்கள் இருக்கலாம். இந்த காலை வேளையிலும் ஆண்டவருடைய சமூகத்திலே நாங்கள் நிற்கிறோம். அவருடைய விலையேற பெற்ற ரத்தத்தையும் சரீரத்தையும் ருசித்து பானம் பண்ணும்படியாக அங்கே கொரிந்தியருக்கு சொல்லப்பட்டது போல நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். எங்களை பார்க்க, மற்றவர்களை அல்ல, நாங்கள் வாழுகிற வாழ்க்கையை பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்குள்ளே இருக்கிறோம். நாங்கள் இருக்கிற இடத்தை ஆராய்ந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்குள்ளே இருக்கிறோம். கண்களை மூடி நாங்கள் ஒரு விசை ஒப்பு கொடுப்போம். இந்த நாளிலும் எங்களை கர்த்தர் தகுதிப்படுத்தும்படியாய், எங்களுடைய வாழ்வை கர்த்தர் விருத்த சேதனம் செய்யும்படியாய், சுத்திகரிக்கும்படியாய் அவருடைய சமூகத்தில் நாங்கள் ஒப்பு கொடுப்போம். அவருடைய சமூகத்தில் நாங்கள் கேட்போம். ஆண்டவரே, தேவையற்ற நினைவுகளை நிமித்தம், தேவையற்ற செயற்பாடுகளை நிமித்தம் நான் தொலைக்கப்பட்டவனாய், தொலைக்கப்பட்டவளாய், ஒருவேளை என்னுடைய இருதயம் சஞ்சலத்தோடு ஆண்டவரின் கறைகளோடு இருக்கலாம். என் ஆண்டவர் நீர் ஆற்றி தேற்றி சுத்திகரிப்பீராக. அவருடைய சமூகத்தில் கேட்போம். ஆண்டவர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலையை, ஒரு நன்மையை கர்த்தர் கட்டளையிட விரும்புகிறார். ஹல்லேலூயா. எல்லாரும் கண்கள் மூடி ஒப்பு கொடுப்போம். எல்லாரும் ஒப்பு கொடுப்போம். திருப்பாதம் நம்பி வந்தே
கிருபை நிறை இயேசுவே, அமரந்தை கண்டடைந்தேன்
உங்களுக்காக உங்களுக்காக இயேசுவின் சரீரம்,
தேவ சமூகத்திலே.
உங்களுக்காக இயேசுவின் சரீரம், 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 உங்களுக்காக எங்களுக்காக சிந்தப்பட்ட இயேசுவின் சரீரம்.
சுகமாய் அங்கு தங்கிடுவே.
எங்களுக்காக சிந்தப்பட்ட
திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, அமரன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே.
அப்படியே கண்களை மூடி கிறிஸ்துவுக்குள்ளே நாங்கள் ஒரே சகோதரர்கள், ஒரே சரீரத்துடையவர்கள். ஆக இந்த நாட்கள்ல அப்படியே கண்களை மூடி நாங்கள் ஒப்பு கொடுக்க போகிறோம். ஆண்டவருடைய கிருபை எங்களை சூழ்ந்திருக்கிறது, ஆண்டவருடைய பிரசன்னம் எங்களை சூழ்ந்திருக்கிறது. ஆகவே நாங்கள் கிறிஸ்துவுக்குள் ஒருமனப்பட்ட சகோதரர்களாய் யாவரும் ஸ்தோத்திரம் பண்ணி நாங்கள் உட்கொள்ள போகிறோம். யாவரும் ஸ்தோத்திரம் பண்ணி உட்கொள்வோம்.
ஆமென். என்னை நோக்கி கூப்பிடுமென்றே
எங்களுக்காக வைக்கப்பட்ட ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரிக்கிறோம்.
இன்னல் துன்ப நேரத்திலும், என்னை நோக்கி கூப்பிடுமென்றே
எங்களுக்காக
இன்னல் துன்ப நேரத்திலும்,
எங்களுக்காக
கருத்தாய் விசாரித்து
எங்களுக்காக
கனிவோடு என்னை தேற்றிடுவே.
எங்களுக்காக சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தம். எங்களுக்காக சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தம்.
கருத்தாய் விசாரித்து கனிவோடு என்னை தேற்றிடுவே.
எங்களுக்காக சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தம். எங்களுக்காக சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தம்.
திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே,
எங்களுக்காக சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தம். எங்களுக்காக சிந்தப்பட்ட எங்களுக்காக சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தம்.
தாமதம்
எங்களுக்காக சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தம்.
தேவ சமூகத்திலே அன்பை கண்டடைந்தேன்.
எங்களுக்காக சிந்தப்பட்ட எங்களுக்காக சிந்தப்பட்ட எங்களுக்காக சிந்தப்பட்ட
தேவ சமூகத்திலே.
எங்களுக்காக சிந்தப்பட்ட இயேசுவின்
மனமார மாந்தரீரல்ல, மனவேண்டுதல் கேட்டிடும்.
ரத்தம். எங்களுக்காக சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தம். எங்களுக்காக சிந்தப்பட்ட
மனமார மாந்தரீரல்ல, மனமேற்றுதல் ஏற்றிடும் எனதுள்ளமூற்றி ஜெபித்தேன். இயேசுவே உம்மை
என் அன்பு தேவ பிள்ளையே, நம்முடைய கரங்களில் இருக்கிறது இந்த பானமானது ஒரு விலையேற பெற்ற ரத்தமாய் மாற்றப்படுகிறது. இந்த விலையேற பெற்ற ரத்தத்தை நம்ம ஸ்தோத்திரம் பண்ணி ஒருமனப்பட்டவர்களாய் யாவரும் நாங்கள் உட்கொள்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் அப்பா இயேசு.
அப்படியே நாங்கள் கண்களை மூடி தலையை தாழ்த்தி இருக்கிற பொழுது இந்த திருப்பந்தி ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுத்து லட்சி ஜெபத்திலே தாங்கிக் கொள்ளுங்கள். மற்ற யாவரும் ஜெபத்தை தாங்குவோம்.
மகா அன்பும் இரக்கம் நிறைந்த நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் ராஜா. இந்த அருமையான ஆண்டவரே உயிர்த்தெழுந்த ஞாயிறு தினத்திலும் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் கூடி அப்பா உம்மை ஆராதித்து துதித்து பாடி உம்முடைய வார்த்தைகளை தியானித்து காணிக்கைகளை செலுத்த நீங்கள் அந்த மகாபெரிய சிலாக்கியத்திற்காக ஸ்தோத்திரம் ராஜா.
ஸ்தோத்திரம். ஆமென்.
ஆண்டவரே, இந்த மகாபெரிய பங்கிலே நாங்கள் இணைந்து கொள்ளத்தக்கதாய், இந்த திருவிருந்து பகுதியிலும் ஆண்டவரே உம்மை நினைவு கூறத்தக்கதாய் அப்பா எங்களை நீங்க ஏற்படுத்தினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம் ராஜா.
Praise God.
ஆண்டவரே, இந்த வேளையிலும் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்க நினைவு கூர்ந்ததற்காய், அவர்களுடைய ஒவ்வொரு குடும்பங்களை நீங்க ஆசீர்வதிக்கிறதற்காய் உமக்கு நன்றி ராஜா.
நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம்.
வந்தவர்கள் வந்த வண்ணமாய் செல்லாதபடி ஆண்டவரே உடைய பரிபூரணமான சமாதானமும் கிருபையும் அவர்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து வழி நடத்தும்படிக்காய் எல்லாவற்றையும் உடைய திருப்பாதத்திலே ஒப்புக் கொடுத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபம் கேட்டு நிற்கிறேன் நல்ல தகப்பனே.
ஆமென். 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 அப்படியே வெளியில நிற்கிறார்கள், உள்ள வாருங்கள். பிரேமிதா சீக்கிரமா வாருங்கள். நாங்கள் எழுந்து நிற்போம், யாவரும் எழுந்து நிற்போம் ஆண்டவருடைய சமூகத்திலே. நாங்கள் சொல்லுவோம் யாவரும், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் இன்றும் என்றும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்திய ஆகாயத்தில் வந்து அழைத்துச் செல்லும் வரை அவருடைய வழிநடத்தலும் அவருடைய சமாதானமும் உங்கள் யாவரோடும் அனுதினமும் கூட இருந்து நடத்துவதாக.
உம்மோடையும் கூட இருப்பதாக.
ஆமென். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.
இயேசு.
ஆமென். தயவு செய்து யாரும்